அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நாடே கொந்தளிச்சிட்டு இருக்க நேரத்துல இங்கே ஒருத்தர் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, அதிமுகவை சேர்ந்தவராமா ராஜேந்திர பாலாஜி. அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து இன்று வரைக்குமே வந்து இந்தியா மிகப்பெரிய ஒரு சோகத்துல தான் இருக்கு. ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர்ல பகல்காம்ங்கிற இடத்துல தீவிரவாதிகள் சுற்றுலாவுக்கு போன சுற்றுலா பயணிகளை 26 பேரை வந்து படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க. இறந்தவங்க எல்லாமே வந்து ஆண்கள். பெண்கள் எல்லாருமே வந்து குங்கும பொட்டை இழந்து கண்ணீரோடு இன்னைக்கு வந்து கதறி அழுதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கண்ணீருக்கும் அந்த அழிந்த குங்குமத்திற்கும் வந்து நம்ம ஒரு நீதி வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா தீவிரவாதிகள் மீது கடுமையான முறையில ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தீவிரவாதிகள் இருந்த அந்த 9 முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி அந்த இடங்களை வந்து தரமட்டமாயிருக்காங்க. அந்த தீவிரவாதிகளுடைய உறவினர்கள் 14 பேரும் இறந்தும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் போர் உருவாகுமா, இது பொருளாதாரம் என்னாகும், மக்கள் எப்படியெல்லாம் பாதிப்படைவாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போட்டு இந்த போர் வந்தால் எப்படி சமாளிக்கிறது, எப்படி தீவிரவாதிகளை அழிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இந்திய மக்களையும் இந்தியாவையும் காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்கே ஒருத்தர் என்ன பண்றாரு, மைக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டால் எனது தலைமையில துப்பாக்கி ஏந்திய 1000 இளைஞர்கள் சண்டையிட தயார் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் பிரஸ் மீட்டு கொடுக்கும்போது பின்னாடி இருக்கிறவங்களாம் சேர்ந்து கைதட்டுறாங்க பாருங்க, அதுதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவர் தான் உளறாருன்னா அந்த உளறலுக்கும் சேர்ந்து கைதட்டுறாங்க பாருங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன கமாண்டிங் ஆபீசரா, இல்ல ராஜேந்திர பாலாஜி என்ன முன்னாள் இராணுவத்தினரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல இந்திய மக்களை வந்து ரொம்ப கொடுமை செஞ்சாங்க. அவங்களை எதிர்த்து வந்து ஒரு ஐஎன்ஏங்கிற ஒரு இராணுவ அமைப்பை உருவாக்குனாரு சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் வந்து இளைஞர்களை வந்து கேட்டார், இந்த இராணுவத்துல வந்து சேருங்கன்னு அப்படின்னு சொன்னார். தென் தமிழகத்திலிருந்து ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்களை கொண்டு போய் ஐஎன்ஏவோட சேர்த்து விட்டாரு வாழ்ந்து மறைந்த பசும்பொன் சித்தர் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இப்ப ஐயா முத்துராமலிங்க தேவரை நம்பி வந்து இளைஞர்கள் பின்னாடி படையெடுத்து போனாங்க அப்படின்னா அவர் உண்மையை பேசினார், நேர்மையா இருந்தார். இந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க, அவங்களுடைய விடுதலைக்கு நம்மளுடைய பங்கு வேணும் அப்படின்னு நினைச்சு வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர் பின்னாடியும் ஐயா முத்துராமலிங்க தேவர் பின்னாடியும் வந்து இளைஞர்கள் வந்து ஒன்று திரண்டு போனாங்க. ஆனா ராஜேந்திர பாலாஜியை நம்பி யாரு போவா சொல்லுங்க?
ராஜேந்திர பாலாஜி வந்து நேர்மையா பேசக்கூடியவரா? இந்த ராஜேந்திர பாலாஜி ஆவின் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஆவின் நிறுவனத்துல ஏதோ ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லிவிட்டு விசாரணைக்காக காவல்துறை அழைச்சாங்கன்னு சொல்லிவிட்டு இவர் ஒவ்வொரு மாநிலமா மாறி மாறி போனார். கடைசியில ஒரு கையிலையும் ஒரு பனியனும் போட்டிருந்தாரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவும் போது காவல்துறை பிடிச்சி இழுத்துட்டு கொண்டாந்து விசாரணை நடத்தி அவரை உள்ள போட்டு அடைச்சாங்க. அதுக்கப்புறம் ஜாமீன்ல வெளிவந்தார். எடப்பாடி பழனிசாமியை அவர் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளும் நம்புற மாதிரி இல்லை, தொண்டர்களும் நம்புற மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டால் நாங்க வந்து இப்ப போருக்கு செல்ல தயார் அப்படின்னா உங்களை நம்பி யார் வருவா? இதை நம்ம வந்து வேறு விதமா நம்ம விமர்சனம் பண்ணலாம். அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம இருக்கிறோம். இப்ப இவர் சொல்றது என்ன அப்படின்னா, எல்லையில போராடிட்டு இருக்க ராணுவ வீரர்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு. அவங்க ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் உண்ண உணவு இல்லாம இருக்கிறதுக்கு இடம் இல்லாம ஒவ்வொரு இடங்களையும் மக்களை பாதுகாக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 26 பேரும் படுகொலை செஞ்சுட்டாங்களே, அவங்க குடும்பத்தினுடைய கண்ணீருக்கு நம்ம ஏதாவது ஒரு நீதியை நம்ம வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த இராணுவத்தினுடைய உழைப்பை வந்து இழிவுபடுத்துற மாதிரி தானே ராஜேந்திர பாலாஜி பேசுறாரு. இதை நான் காமெடிக்காக பேசக்கூடிய பேச்சா? என் நாடு என்ன சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு? எடப்பாடி பழனிசாமி வந்து உத்தரவிட்டா நாங்க 1000 இளைஞர்களை திரட்டி கொண்டு போய் துப்பாக்கி ஏந்தி நாங்க சண்டை போடுவோம் அப்படின்னா, இதை நீங்க அரசியல் ரீதியா மோடியை காக்கா பிடிக்கிறதுக்காக நீங்க செய்யற சேட்டை தானே இது. இது ஒரு சேட்டை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏற்கனவே சொன்னார் இல்லையா, மேல இருக்காரு மோடி, அவர் பாத்துக்கிடுவாரு, மோடி எங்களுக்கு டாடி மாதிரி அப்படின்னு சொன்னவர். இப்ப ராஜேந்திர பாலாஜியினுடைய பேச்சை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களுக்காகவும் தான் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிம்மதியா வாழ்றதுக்காக இங்க எல்லையில போராடுற ராணுவ வீரர்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்துறாரு. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. ராஜேந்திர பாலாஜி ஏதோ ஒரு இதுல காக்கா பிடிக்கிறதுக்காக வந்து பேசிட்டு போயிட்டாரு. ஆனா அந்த காக்கா பிடிக்கிறத காமெடி நினைச்சு பின்னாடி இருக்கிற ஆளுக்க கைதட்டுறாங்க பாருங்க, அதுதாங்க படு கேவலமா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு செயல்கள்லாம் செய்யும் போதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே ஒரு வெறுப்பு வருது. எடப்பாடி ஒரு தலைமை, அதுக்கு கீழே வந்து ராஜேந்திர பாலாஜி ஒரு ஆளு, இவரை நம்பி இப்போ ஒரு 1000 பேர் சட்டை துப்பாக்கி ஏந்தி போறதுக்கு அப்படி எடப்பாடி பழனிசாமியும் ராஜேந்திர பாலாஜியும் நேர்மையானவங்கெல்லாம் கிடையாது. மேல இருக்க வழக்குகளை எப்படா வந்து சிக்குவோமா சிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு பயத்துல இருக்கிறாங்க. அந்த பயத்தை வெளியில காட்டக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப நடக்கிற சூழ்நிலையை சமக்கு சாதகமா பயன்படுத்தி 1000 இளைஞர்களோட நீங்க வர்றோம் அப்படின்னு வந்து சண்டையிட வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை பேசுறாரு. எங்க ஒரு 1000 பேரை திரட்டுங்க பார்ப்பான், ஒரு பயம் உங்க பின்னாடி வரமாட்டான். நன்றி, வணக்கம்.